ஸோ இது மேரேஜுக்கு முன்னாடி பின்னாடி அப்படின்ற கதையே கிடையாது. முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தாலும் கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்தாலும் பான் பார்க்கறது வந்து ஒரு இழுக்கு. ஒய்ஃப் கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சாலும் இந்த பழக்கம் மாறுறது கிடையாது. எனக்கு ஒரு டைவர்ஷனுக்காக நான் கொஞ்ச நேரம் பார்த்தேன் அப்படின்னா அது பெரிய தாக்கத்தை மனசில் ஏற்படுத்தாது. ஆனால் எனக்கு இது பார்க்காம இருக்க முடியாது அப்படின்ற அளவில் இருந்தாங்கன்னா
அந்த பார்ட்னர் கிட்ட அவனுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்றதால தான் அந்த பான் பார்க்குறான்னு போது ஏன் அதை நம்ம தப்புன்னு சொல்லணும்?
சரி, இப்போது அது ஏன்
அதுலேருந்து மீளணும்னா என்ன பண்ணலாம்?
ஸோ அதுலேருந்து மீளணும் அப்படின்னு நினச்ச உடனேவே ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க வந்து
வணக்கம் மக்களே, welcome to Vee Pixels. நான் உங்கள் VJRK. என்னதான் பல பான் சைட்ஸை வந்து பேன் பண்ணாலும் இன்றைக்குமே VPNல வந்து பான் பார்க்குற கும்பல் அப்படின்றது பயங்கரமாக இருந்துட்டு தான் இருக்குது. இதுக்கு நடுவில் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா, இன்றைக்கி வந்து மேரேஜ் ஆன பல பேருமே பான் பார்க்குறாங்க. அதனால் வந்து அவங்களோட கல்யாண வாழ்க்கைக்குள்ளேயே பயங்கர பிரச்சனைகள்லாம் வருதுன்ட்டு ஒரு சில பேச்சுகள் வந்துட்டு இருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நிறைய விஷயம் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம கூட இருக்காரு Dr.Arul Saravanan. வணக்கம் சார்.
வணக்கங்க.
ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி தான் பான் பார்க்குறது அப்படின்றது வந்து என்னதான் வந்து அது தப்பு தவறு அப்படின்லாம் ஒரு பக்கம் சொன்னாலுமே அது வந்து நிறைய பேரோட ரொட்டீனாக கூட இருக்குது. பட் இதில் ஷாக்கிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி வந்து மேரேஜ் ஆன நிறைய பேருமே வந்து பான் பார்க்குறாங்க. மேபி வந்து அவங்க ஒய்ஃப் மேலே இருக்க இன்ட்ரெஸ்ட்டை விட பான் மேலே அதிக இன்ட்ரெஸ்ட் இருக்குது இப்படின்லாம் ஒரு டாக்ஸ் வந்து போய்கிட்டு இருக்கு ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ ஆக்சுவலி இதை பற்றின பார்வை என்ன, இது என்ன, எதனால் இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதில் ரொம்ப தெளிவாக வந்து நாங்கள் மேரேஜ்க்கு முன்னாடி ஓகே பான் பார்க்குறாங்க, porn movies or porn websites, மேரேஜுக்கு அப்புறம் ஏன் பார்க்குறாங்க, அதான் மேரேஜ் ஆகிடுச்சு. ஸோ இது மேரேஜுக்கு முன்னாடி பின்னாடி அப்படின்ற கதையே கிடையாது. இது முன்னாடி பார்த்தாலும் பின்னாடி பார்த்தாலும் இது வந்து வேறு ஸ்லாட் ஆஃப் பிரெயின், இது வந்து ஒரு அடிப்படையாக வேறு கவனம். ஆனால் இப்போது கல்யாணத்துக்கு அப்புறம் ஒய்ஃப் கூட பர்சனல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கிறதுன்றது வேறு ஒரு பிரெயினோட வேறு ஒரு சென்டரோட வேலை. ஸோ இப்படி பிரெயினில் வேறு வேறு சென்டர் ஃபங்க்ஷன் ஆகுது. இப்போ இந்த இடத்துல வந்து இதை ரொம்ப தெளிவாக என்ன புரிஞ்சிக்கணும்னா, முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடி பார்த்தாலும் கல்யாணத்துக்கு பின்னாடி பார்த்தாலும் பான் பார்க்கறது வந்து ஒரு இழுக்கான செயல் அப்படின்றது அது சின்ன வயசுலேருந்து வரணும். சப்போஸ் அது வரலை அப்படின்னு சொன்னால் ஓகே, அது வந்து எனக்கு இது பார்க்குறதுனால ஒரு மனநிறைவு இல்லை வேறு நிறைய ஃபேக்டர்ஸ் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறேன் அப்படின்ற ஒரு செயலில் இது நடந்துனே இருக்குது. ஸோ இதோட நிலைப்பாடு இதுதான்.
நீங்கள் ஒரு பக்கம் இது நிலைப்பாடு அப்படின்றது ஒரு பக்கம் அவங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காக பார்க்குறாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். பட் இன்னொரு பக்கம் என்னென்னா அவங்களுக்கு வந்து மேரேஜ் வாழ்க்கை இதனால் அஃபெக்ட் ஆகுது, இதனாலேயுமே நிறைய டைவர்சஸ் கூட ஆகுது அப்படின்லாம் கூட ஒரு பக்கம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. ஸோ எதனால் இது தன்னோட மனைவி மேலே இருக்க ஈடுபாட்டை விட அந்த பான் மேலே எதனால் அவங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்குது?
இதுக்கு அடிப்படையான காரணம் வந்து மனசு வந்து இளம் பருவத்திலிருந்தே ஃபிசிக்கலாகவே ஓரியன்ட் ஆகி வர்றது தான். ஃபிசிக்கலானா ஒரு பெண்ணை வந்து ஃபிசிக்கலாக மட்டுமே அடையாளப்படுத்தின ஒரு கவனம். அப்போது இது வந்து ஒரு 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 உயர்ந்த நிலை இல்லை. இப்போ இது ஃபிசிக்கலாகவே கவனப்படுத்தி வர்றதுனால இவங்க வந்து ஃபிசிக்கலாக இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ் வந்து ரொம்ப ஒரு கவர்ச்சி எனக்கு அப்படின்னு மனசு அதுலேயே ஒரு ஒரு பழக்கப்பட்டு இப்படியே இருக்கிறதுனால அவங்களுக்கு என்னதான் ஒய்ஃப் கிட்ட ரிலேஷன்ஷிப் வச்சாலும் இந்த பழக்கம் மாறுறது கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து அவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னும் போது இதை வந்து கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உட்காந்து தெளிவாக பேசணும். அப்படி பேசுகிற நிலையில் இல்லை அப்படின்னா இது வந்து கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு ஒரு சரியான psychologist கிட்ட ஒரு ஆலோசனை எடுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னால் இதோட நிலைப்பாடு என்ன ஆகும் ஒரு மனிதனோட மனசுலன்னா, இவங்க இந்த மாதிரி ஒய்ஃப் இருக்கும் போதே இப்போ நான் இரவு நேரத்தில் ஹஸ்பண்ட் வந்து எழுந்து லேப்டாப்பில் பான் மூவிஸ் பார்த்துட்ருக்காருங்க இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ பான் மூவிஸ் பார்த்துட்டு இருக்குது இவங்க வந்து அந்த டோர் வாசல்லேருந்து பார்த்துருப்பாங்க. இப்போ இதுக்கு வந்து என்னென்னா, இது வந்து நான் ஏதோ ஒன்று எனக்கு ஒரு டைவர்ஷனுக்காக நான் கொஞ்ச நேரம் பார்த்தேன் அப்படின்னா அது பெரிய தாக்கத்தை மனசில் ஏற்படுத்தாது. ஆனால் எனக்கு இது பார்க்காம இருக்க முடியாது அப்படின்ற அளவில் இருந்தாங்கன்னா இது மனசுக்குள்ளே என்னென்னா ஒரு அழுத்தம் சார்ந்த ஒரு உளைச்சல் ஏற்படுத்திகிட்டே இருக்கும். இது மேனியான்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த மாதிரி இந்த இந்த இன்ட்ரூஸ்டு மேனியா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உள்ளே நடந்துகிட்டே இருந்ததுன்னா இவங்களுடைய செயல்பாடுகள் மாறிட்டே இருக்கும். அப்போ எல்லாமே தவறான பழக்கத்துக்கே அவங்களோட செயல்கள் போயிட்டே இருக்கும். இது டேஞ்சரான ஒரு விஷயம்.
ஓகே
ஸோ இதை வந்து அவங்க வந்து கொஞ்சம் கான்ஷியஸாக இந்த மாதிரி எனக்கு இதை பார்க்காம இருக்க முடியல அப்படின்ற ஒரு தூண்டுதல் இருந்துனே இருக்குன்னா கண்டிப்பாக அவங்க ஒரு கன்சல்டன்ட் கிட்ட உதவி வாங்கிக்கிறது அவசியம்.
ஓகே. இன்னொரு பக்கம் ஒரு சர்வே ஒன்று, நான் இன்டர்நெட்டில் வந்து ஒரு சர்வே பார்த்தேன். அந்த சர்வேல என்ன இருக்குது அப்படின்ட்டு பார்த்தா, இப்போ வந்து பான் பார்க்குற நிறைய பேர் வந்து தான் பார்க்குற மூவிஸில் வந்து இதுதான் ரியாலிட்டி. ஆக்சுவலி வந்து அது என்னென்னா அது ஒரு ஸ்கிரிப்ட், அது ஒரு ஃபிலிம்னு தான் நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. பட் வந்து இதுதான் ரியாலிட்டின்னு நினச்சி அந்த ரியாலிட்டி வந்து அவங்க லைஃப்பில் வந்து கிடைக்காததால தான் பான்க்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் தராங்க தன்னோட லைஃப்பை விட அப்படின்னு சொல்கிறாங்க. இது நிஜமாவே உண்மையா?
இப்போ இது வந்து இல்லைங்க, சர்வே அப்படின்றது ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு ஒப்பீனியன் இல்லையா? ஆனால் மனசுக்குள்ளே நடக்கிறது நம்ம உளவியல் சார்ந்த விஷயமா கவனிக்கிறோம். இது வந்து என்னென்னா ரியாலிட்டி அப்படின்ற ஒரு ஒரு கான்செப்டை தாண்டி நம்ம இதை வந்து எப்படி வந்து நம்ம இதை அணுகலாம் அப்படின்ற ஒரு கவனமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஸோ இந்த மாதிரி மக்களுக்கு ஒரு டைவர்ஷன் வேணும். அப்போ வந்து என்னென்னா, இவங்க கூட இருக்கவங்களே கூட, இது psychologist கன்சல்டன்ட் தான் போகணுன்னு இல்லை, ஸோ கூட இருக்க வேறு அந்த குடும்ப உறுப்பினர் வேறு யாருக்காவது இந்த மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்தால் கூட அவங்கள டைவர்ட் பண்ணலாம். ஓகே, நீங்கள் வந்து உங்களுக்கு கேரம் பிடிக்குமா, கொஞ்ச நேரம் விளையாடுங்க, செஸ் விளையாடுங்க, வேறு ஏதாவது மியூசிக்கில் இன்வால்வ் ஆகுங்க, அவங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ இந்த மாதிரி ஒரு ப்ராப்பரான டைவர்ஷன் கொடுத்து அதை வந்து தவிர்க்க வைக்கிறது ரொம்ப ஒரு சரியான வழிமுறையாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாதிரி பண்ணுறாங்கல்ல, மேரேஜ் ஆகியுமே வந்து பான் பார்க்குறது இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணுறாங்கல்ல, இந்த விஷயம் வந்து நிஜமாவே வந்து அந்த ரிலேஷன்ஷிப்க்கு நல்லதுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை அது அப்படி இருந்தால் அந்த ரிலேஷன்ஷிப் ஒழுங்காக போகும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கண்டிப்பாக நல்லா போகாது. ஏன்னா இது வந்து பெண்கள் வந்து அந்த மாதிரி பார்க்கறது நமக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இல்லை. ஏன்னா பெண்களுக்கு வந்து அவங்களுடைய உடல் வந்து அது தாய்மை, அது நம்ம பெண்ணுன்னு சொல்லக்கூடாது, சின்ன குழந்தையாக இருந்தாலும் அது தாய்மை தான். அப்போ இந்த தாய்மையை வந்து அவங்க வந்து அவங்க குழந்தைங்களை கவனிக்கிறது, அவங்களுடைய கவனம் ஃபுல்லாக குழந்தைகளை வளர்க்கிறது, குடும்பத்தை மேம்படுத்துறதுன்னு இருக்கும்போது இவங்க வந்து இன்னொரு பெண்ணை தவறாக பார்க்குறாங்கன்றது வந்து அந்த பெண்ணால் ஏற்றுக்க முடியாது. அது பேரலாக அவங்களுக்கு இன்னொன்று தோணும், என்ன ரிஜெக்ட் பண்ணுறாரு, இன்னொரு பெண்ணை பார்க்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ ரெண்டு விஷயம் இதில் ரொம்ப ஒரு மன அழுத்தம் அந்த குடும்ப பெண்ணுக்கு ஏற்படும். இன்னொரு பெண்ணனோட தாய்மையை தப்பாக பார்க்குறாரு அப்படின்றதையும், என்ன ரிஜெக்ட் பண்ணுறாரு அப்படின்ற ஒரு விஷயமும், அதனால் இது இது வந்து அந்த இது வந்து ஏற்றுக்கொள்கிற விஷயமா பெண்கள் இருக்க மாட்டாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து பெண்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டு அவங்க கணவனை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, இங்கே இது வந்து இவருக்கு எந்த இடத்துல இவர் வந்து மனநிறைவு மிஸ் ஆகுதுன்னு கொஞ்சம் பொறுமையாக யோசிக்கலாம். எடுத்தோடனே போய் அவர்கிட்ட சண்டை போடாமல், இல்லை அவர்கிட்ட எரிஞ்சு விழாமல், ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு இல்லாமல், கொஞ்சம் எந்த இடம் நீங்கள் தொடர்ந்து வந்து அவரை கூட்டிகிட்டு வெளியில் போகிறது, இல்லை அவர் உங்களை கூட்டிகிட்டு வெளியில் போகிறது மிஸ் ஆயிருக்கா, குடும்பத்துக்காக செலவு பண்ணுற நேரம் குறையுதா, நிறைய பேர் ஒர்க்கிங் பீப்புள் நைட்டு வரைக்கும் ஒர்க் பண்ணிவிட்டு இவங்க உட்காந்து பேசுகிறது குறைஞ்சிருக்கா, ஸோ இது வாரம் ஒரு முறை எங்கன்னா வெளியில் போகிறது, பிள்ளைங்களோட செலவு பண்ணுற நேரம், இதெல்லாம் வந்து கொஞ்சம் சீர் செஞ்சாங்க அப்படின்னா இது மாறுறதுக்கான வாய்ப்பு பெண்களே உருவாக்கிடலாம்.
அது ஆக்சுவலி இப்போ நம்ம இதை வந்து தப்பு தப்புன்னு தான் ஒரு பக்கம் பேசிகிட்டு இருக்கோம். அவன் வந்து யாரையுமே டிஸ்டர்ப் பண்ணல, எதுவும் பண்ணல, அவன் கூட ஒரு பார்ட்னர் இருக்காங்க, அந்த பார்ட்னர் கிட்ட அவனுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்றதால தான் அந்த பான் பார்க்குறான்னும் போது ஏன் அதை நம்ம தப்புன்னு சொல்லணும்?
சரி, இப்போது அது ஏன் தப்புன்னு சொல்லணும் அப்படின்னா, இப்போ அதுதான் இந்த பெண்கள் வந்து இதெல்லாம் கவனிக்கணும். அவங்க இது வந்து சரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் அவருக்கு கிடைக்கலையா அப்படின்றது.
இதை தப்புன்னு சொல்கிறதுக்கு காரணம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இது வந்து அவங்களுக்கு இதே தாட்ஸ் தான் இருக்குன்னும் போது இவங்க மனநிலை பாதிக்கும். ஸோ இது மனநிலை பாதிக்கப்பட்ட அப்புறமா இதை வந்து ரிவர்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா அது வந்து இதே கம்பல்சிவ் தாட்ஸில் இருந்தால் அடுத்த நிலையில் அவங்களுக்கு வந்து அந்த அந்த தாட் வந்து ஸ்ப்ளிட் ஆக ஆரம்பிச்சிடும். உள்ளே ஒன்று யோசிச்சுட்டே இருப்பாங்க, வெளியில் ஒரு செயல்பாடு செய்வாங்க. இப்போ ஸ்ப்ளிட் தாட் வந்துச்சுன்னா அதை சரி பண்ணுறது ரொம்ப கடினமாக இருக்கும். அதனால் இதை வந்து இது தவறு தான். இது வந்து அவங்க மன நிறைவுக்குன்னு சொல்லி நம்ம அப்படியே விடுறது சரி கிடையாது.
ஓகே. இந்த மாதிரி வந்து இப்போ மேரேஜ் ஆனவங்களாம் பண்ணும்போது இந்த மாதிரி பான் பார்க்குறதோ இல்லை மாஸ்டர்பேட் பண்ணுறதோ அது வந்து நிறைய ஹெல்த்துக்கெலாம் கூட பாதிப்பு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்து எந்த மாதிரியான ஹெல்த்லாம் பாதிக்கப்படும்?
இல்லை, அதாவது இல்லைங்க, இப்போ என்னென்னா நம்ம உடல் அப்படின்றது வந்து நம்மளோட உணர்வு எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உடலில் நிறையா நம்ம உடலோட வெப்பம், காற்று, நீர்த்தன்மை, அப்புறம் உடலில் இருக்க ஹார்ட் பீட்டு, உள்ளே சுரக்கிற ஹார்மோன்ஸ் எல்லாமே இந்த உணர்வுகளுக்கு ஏற்ற மாதிரி மாறக்கூடிய ஒரு நிலை இருக்குது. அதனால என்னென்னா இவங்களுக்கு வந்து உணர்ச்சியே வந்து இப்போ பலவிதமான உணர்ச்சியில் எல்லாத்துலேயும் கொஞ்ச நேரம் சிரிக்கிறோம், கொஞ்ச நேரம் ஒரு சோகமான விஷயமா அதை சென்ஸ் பண்ணுறோம், ஒரு ரொம்ப உற்சாகமாக வேலை செய்கிறோம், இப்படி எல்லா உணர்வுகளும் கலந்து ஒரு செயல்பாடு இருக்கும்போது உடல்நிலை ஒரு சமநிலையில் இருக்கும். எப்போவுமே உற்சாகமாக வேலை செஞ்சுட்டு இருந்தால் அது ஒரு நல்ல மேன்மையான நிலையில் இருக்கும். ஆனால் எப்போவுமே இந்த மாதிரி தாட்ஸில் போகும்போது என்னென்னா உடலோட உற்சாகம் குறைஞ்சிரும். அப்போது ஒரு டல்னஸ் ஏற்படும். அப்போது நர்வஸ் சிஸ்டம் நல்லா வீக் ஆகிடும். அப்போ நர்வஸ் சிஸ்டம் வீக் ஆகிடுச்சுன்னா அது சம்பந்தப்பட்ட பல பாதிப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஒட்டுமொத்தமாக இந்த பான் அடிக்ஷன் அப்படின்றது வந்து ஒரு மேரேஜ்க்கு அப்புறமோ இல்லை ஒரு ரிலேஷன்ஷிப்க்கு அப்புறமோ வச்சுக்கிறவங்க அதுலேருந்து மீளணும்னா என்ன பண்ணலாம்?
ஸோ அதுலேருந்து மீளணும் அப்படின்னு நினச்ச உடனேவே ஃபஸ்ட்டு விஷயம் அவங்க வந்து ஒரு 1 hour once தண்ணி குடிக்கணும் அப்படின்ற கவனத்தை கொண்டு வரணும். ஏன்னா தண்ணின்றது நம்ம உடல் சார்ந்த ஒரு மெட்டபாலிசமை பேலன்ஸ் பண்ணும். இப்போ இந்த ஹார்மோன் சிஸ்டம் ரிலாக்ஸ் ஆகும் ஒன்று. ரெண்டாவது வந்து அவங்களுக்கு வேறு என்னெல்லாம் ஸ்ட்ரென்த் இருக்குது, என்னோடய ஸ்ட்ரென்த் எதுலெல்லாம் இருக்குது, அதில் எல்லாத்துலேயுமே ஈடுபட ஆரம்பிக்கணும். ஓகே, எனக்கு எழுதுறது பிடிக்கும், எனக்கு ஓவியம் வரைகிறது பிடிக்கும், எனக்கு வாக் பண்ணுறது பிடிக்கும், இந்த மாதிரி என்னென்ன விஷயம்லாம் அவங்களோட ஹாபீஸோ, அவங்களுடைய மியூசிக் நான் நல்லா வாசிப்பேன், இது மாதிரி அவங்களோட ஹாபீஸ் அண்ட் இன்ட்ரெஸ்ட்டை வந்து கவனித்து அதில் எல்லாத்துலேயும் ஈடுபட ஆரம்பிக்கணும். முடிந்த அளவு வந்து ஒரு செல்ஃப் டாக், பாசிட்டிவான செல்ஃப் டாக். இந்த பெண் அப்படின்றவங்க வந்து வெறும் ஆபாச பொருள் அல்ல, இந்த பெண்கள் வந்து தாய்மைக்குரியவர்கள் அப்படின்ற ஒரு வேல்யூ வந்து கண்டிப்பாக மைண்டில் சிங்க் பண்ணுறதுக்கு, எங்கள் அம்மா இல்லாமல் நான் வரலடா, ஆதிகால பொண்ணுலேருந்து எங்கள் அம்மாவிலேருந்து இப்போ இருக்கிற பொண்ணுங்க வரைக்கும் யாராக இருந்தாலும் அதே உடம்பு தான். இதில் என்ன ஆபாசம் இருக்குது? இது இயற்கை அவங்க தாய்மைக்காக அப்படி படைச்ச விஷயம் அப்படின்றத ஒரு செல்ஃப் டாக்காக மண்டையில் அடிக்கடி போடணும். அப்படி போட்டாங்கன்னா யாருக்குமே சரி, இளம் வயசுலேருந்து ஒரு சின்ன பான் மேலே ஒரு அட்ராக்ஷன் வரவங்களுக்கும் சரி, பான்லேயே மூழ்கி இருக்கவங்களுக்கும் சரி, பெண்ணை ஆபாசமாக சிந்திக்கிற எல்லாருக்குமே இதை வந்து ஒரு தெளிவாக உணரணும். இது இயற்கை கொடுத்துருக்கிற ஒரு வரப்பிரசாதம் பெண்கள். இதை வந்து நம்ம சரியாக மதிக்கலைன்னா சொசைட்டிக்கே பெரிய தீங்கு. இது நிர்வாகம் பண்ணுறவங்களும் கவனிக்கணும். ஒரு பெண் எங்கெல்லாம் மதிக்கப்படலையோ, பெண்ணோட தன்மை எங்கெல்லாம் இழுக்கா மாறுதோ அந்த சொசைட்டி அழிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தங்க. ஸோ பெண்களை அப்படி பார்க்கறதே இழுக்குதான்றதை நம்ம இந்த ஷோவில் ஆழமாக பதிவு செய்கிறோம்.
ஓகே, உண்மையிலேயே வந்து இன்னைக்கு வந்து இந்த ஒரு விஷயத்தில் வந்து இந்த அளவுக்கு ஒரு தாக்கம் இருக்குமா, இல்லை வந்து இந்த விஷயத்தை வந்து எப்படி ஃபேஸ் பண்ணோம் அப்படின்றதெல்லாம் ரொம்ப அழகாகவும் தெளிவாகவுமே சொன்னீங்க. இதே மாதிரியே வேற ஒரு ஷோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கங்க.